சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பன்னெண்டு ராசியினருக்குமான மாத பலன் எப்படி இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் மீன ராசியினருக்கான அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மனம் இரட்டை நிலையுடன் வித்தியாசமான எண்ண ஓட்டங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். தூக்கமின்மை, உணவு ஒவ்வாமை, செரிமான குறைபாடு, ஆரோக்கிய சம்பந்தமான வீண் கற்பனை பயம், தெளிவற்ற குழப்பமான செயல்பாடுகளால் விரக்தி, கெட்ட பழக்கம், குதர்க்க வில்லங்க பேச்சுக்களால் பிறரை குறை சொல்லி தூற்றியும் பேச்சில் நிதானமற்றும் காணப்படுவீர்கள். உடன் பிறப்புகளிடையே செயல்கள், செய்திகள், விஷயங்களை மறைத்து பேசும் தன்மை, சக உதவியாளர், பணி செய்யும் இடத்தில் உடன் பணிபுரிபவர்கள் இடையே கோபம், கோபதாபம், வெறுப்பு எல்லாம் இருக்கக்கூடும். நவம்பர் மாதத்தில் ஒவ்வொன்றாக குறைந்து சரியாகி பழைய நிலைமைக்கு, இயல்பான நிலைமைக்கு திரும்புவீர்கள். ஒழுக்க சிந்தனை மேம்படும். வீடு, பூமி, நிலம் மற்றும் வியாபார விஷயங்கள் எல்லாம் லாபகரமாக மாறக்கூடும். பண்டிகை காலத்தில் வீட்டை அலங்கரிக்கும் வகையில் சுகபோக வாழ்க்கைக்கு சில பொருட்களை வாங்கி விரும்பும் வண்ணம் செலவுகள் செய்து வாங்கக்கூடும். குழந்தைகள் திருமண நிகழ்ச்சிகள், குழந்தைகளுக்காக காத்திருப்பவர்கள், சுப நிகழ்ச்சிகள், வீடு கிரகப்பிரவேசம் போன்ற நிகழ்வுகள் குடும்பத்தில் நடந்தேறக்கூடும். அதனால் குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சி அடைவர். சிலர் சுப நிகழ்ச்சிகளுக்காக தங்களை, தங்கள் வாரிசுகளின் சுப நிகழ்வுகளுக்காக தங்களை ஆயுதப்படுத்தி கொண்டு சில பிரயாணங்கள் சிலர் பிரயாணங்களில் ஈடுபடக்கூடும், திட்டமிடக்கூடும். சுகம் மேம்படும். தைரிய மனதளவில் தைரியம், உற்சாகம் ஏற்படக்கூடும். பக்தியினால் மனம் இலகுவாகி சேவை மனப்பான்மை உருவாகி சிலர் ஆன்மீகத்தை தேர்ந்தெடுத்து இந்த பண்டிகை காலங்களில் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் என்ற கோயில்களுக்கு திடீர் பிரயாணமாக சென்று வந்து தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்வார்கள். இதனால் அநேக நன்மைகளும் விருந்து கேளிக்கைகள் என சிலர் சுற்றி வரக்கூடும். வார முதலில் திடீர் பிரயாணங்கள், அரசியல் வகை அரசு சார்ந்த தொழில்களில் லாபங்கள், மூத்தோர் சந்திப்புகள், மேலும் அவர்களுடைய கருத்துக்கள், பரிமாற்றங்கள், தகவல்கள், ஆலோசனை, முதிர்ந்தோர் வயது முதிர்ந்தவர்களின் அனுபவ ஆலோசனைகள் எல்லாம் உங்களிடம் பரிமாறிக்கொள்வார்கள். மனப்பக்குவம் அடையும். சிலருக்கு வீட்டில் கணவருக்கோ மனைவிக்கோ அல்லது நண்பர்களுக்கோ பல், தோல், கண், காது பிரச்சனைகளால் மருத்துவ ஆலோசனை, திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். சில மீனராசி அன்பர்கள் சிலர் வீடுகளில் வயது முதிர்ந்தோர் மரணப்படுக்கையில் இருப்பவர்களுக்கு மரண மரணம் நிகழக்கூடும். சங்கடத்தில் குடும்ப உறுப்பினர்கள் ஆழ்வார்கள். வேலை நிமித்தம் வேற்றிட அலைச்சல்கள், பணியிட மாறுதல் என சிலர் வேற்று இடங்களுக்கு குடிபெயர்ந்து சென்று தங்க நேரிடலாம். மல் குழந்தைகள் கல்வி சிறந்து விளங்கும். மேற்படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, பட்டமேற்படிப்பு, வெளிநாடு கல்வி, வெளிநாடு வேலை தேடுபவர்களுக்கு சுப செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். இதனால் குழந்தைகளின் பேரில் கல்வி கடனோ அல்லது வெளிநாடு செல்ல வேண்டிய திட்டமிடுதல், அதற்கான செலவுகளுக்கு திட்டமிடுதல் மற்றும் தயாராகி கொள்ளுதல் வேலைகள் எல்லாம் திறம்பட அக்டோபர் இருபத்தி நாலிலிருந்தே துவங்கி செயல்படுவீர்கள். சிலர் மறதியால் அவதிப்படக்கூடும். பொருட்களை தேடுதல், அதனால் அவஸ்தை, வார்த்தைகள், கடின வார்த்தைகள் பிரயோகம், வீண் சண்டை, குழப்பத்தில் முடியக்கூடும். மன நிம்மதியற்று காணப்படுவீர்கள். பண்டிகை கால செலவுகள் நெருங்குவதால் கையிருப்பு, ரொக்கம், பண பேலன்ஸ், வங்கியில் போட்டிருக்கும் டெபாசிட்டின் பேலன்ஸ்கள் குறையத் தொடங்கும். முருகன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு எல்லாம் உங்களை ஒருமுகப்படுத்தி நன்மை பயக்கும் விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் திட்டமிட்டு செய்து காரிய ஜெயம் ஆற்றுங்கள். நன்றி, வணக்கம்.